இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றனால காலையிலே வந்து சாய்பாபா கோயிலுக்கு தான் கிளம்பியாச்சு. கொஞ்சம் லேட்டாகவே தான் கிளம்புனோம், ஒரு பதினோரு மணி போல். போகிற வழியிலே வந்து மகாலட்சுமிக்கு வந்து வாழைப்பழம் வாங்கியாச்சு. அதில் ஒரு வாழைப்பழத்தை ஸ்ரீகுட்டி கேட்டான்னு கொடுத்துட்டு போனோடனே செல்லக்குட்டிலாம் அழகாக வரவேற்றாங்க. ஸ்ரீகுட்டி கோயிலுக்கு போனாலே சாய்பாபா அவ்வளோ அழகாக தொட்டு கும்பிட்டா. எந்த விஷயத்தையுமே நாங்கள் செய்கிறத பார்த்து அவள் அப்படியே செய்கிறா. எல்லா சாமியும் போய் ஒவ்வொன்றா தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு அப்புறம் அந்த விபூதி எடுத்து வைக்கிறதெல்லாம் அவ்வளோ க்யூட்டாக பண்ணிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவளை சாமி கும்பிட வச்சு கூட்டுட்டு வந்தாச்சு. அப்புறம் சா பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னு சாய்பாபாவுக்கு வந்து ஆர்த்தி நடந்துச்சு. அதையும் பார்த்துட்டு வெளியே வந்து குட்டி பசங்களுக்கெல்லாம் வந்து நிறையா பிஸ்கெட் போட்டுட்டு அப்படியே மகாலட்சுமி அம்மாவுக்கு வாழைப்பழம் கொடுத்துட்டு இருந்தோம். ஸ்ரீபாப்பா தான் இன்றைக்கி வாழைப்பழம்லாம் கொடுத்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே வர வழியில் ஒரு ஜூஸ் குடிக்கலான்னு ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.